டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட்னால தும்மல் வரும், அலர்ஜி வரும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இன்னைக்கு காலையில் ஒரு ஏழு வயசு பையன் அழைச்சிட்டு வந்தாங்க. தூங்கி எந்திரிச்சோம், நல்லா இருக்கான் டாக்டர், ப்ரஷ் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக தும்மல் ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் அப்போ தான் யோசித்தேன், ஏன் அந்த பேஸ்ட்டில் யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ் அலர்ஜி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை பற்றி பார்க்க ஆரம்பித்தேன். வீட்டுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுற ரெண்டு பேஸ்ட் எடுத்தேன். ஒன்று Colgate Max Fresh watermelon version. First time இப்போ தான் டூத் பேஸ்ட்டோட கண்டென்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்குறேன். ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங், கோகாமைடோ ப்ரொபில் பீட்டைன் அப்படின்னு இருக்குது, சிஏபிபி. இது எதுக்குன்னா இந்த நுரை அதிகமாக வர்றதுக்காக யூஸ் பண்ணுற கெமிக்கலாம். இது ஒரு அலர்ஜி உண்டாக்கக்கூடியது. சோடியம் சக்கரின், இந்த சோடியம் சக்கரின் அப்படிங்கிறது இனிப்புக்காக பயன்படுத்தக்கூடியது. என்னதான் நம்ம யூஸ் பண்ணிட்டு துப்ப தான் போகிறோம், இருந்தாலும் சல்ஃபா அலர்ஜி ஆல்ரெடி நிறைய பேருக்கு இருக்கும். அந்த சல்ஃபா அலர்ஜி உள்ளவங்களுக்கு இது அலர்ஜி ஆகுமா, அதனால தும்மல், அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. டாபர் ரெட், இதில் என்ன இருக்குன்னு பார்த்தா நிறைய இயற்கை பொருட்கள் தான் கொடுத்துருக்காங்க. அதோட இவங்களும் சோடியம் சக்கரின் கொடுத்துருக்காங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை இதில் இருக்குன்ட்டு. அப்புறம் சோடியம் பென்சவேட், இது ஆதி காலத்து ப்ரிசர்வேட்டிவ். அந்த சோடியம் பென்சவேட் அப்படிங்கிற ப்ரிசர்வேட்டிவும் நிறைய பேருக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸை ஏற்படுத்தும். இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு துப்ப தானே போகிறோம், சாப்பிடவா போகிறோம் அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். அலர்ஜியை பொறுத்த வரைக்கும் ஸ்கின்ல லைட்டாக பட்டா கூட அலர்ஜி ஆகும். ப்ரஷ் பண்ணி முடிச்சோன்னே கண்டினியூஸாக தும்மல் வருது அப்படிங்கிறதுக்கு இது நிச்சயமாக ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம வாய்க்குள்ளே இருக்கிறதுனால இந்த ஏரோசால்ஸ்லாம் அலர்ஜியை கிரியேட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த சோடியம் சக்கரினும் சோடியம் பென்சவேட்டும் இல்லாத டூத் பேஸ்ட்டாக பார்த்து வாங்குறது நல்லது.